அன்பான ஜோதிட பிரியர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்கவிருக்கிறோம் என்றால், எந்த குரு எந்த கிரக அமைப்பை பெற்றவர்கள் பேரழகாக இருப்பார்கள் என்பதை பற்றியாகும். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் மிகவும் அழகாக இருப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிடத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்றவை தேவகுரு அணியை சேர்ந்தவர்கள். புதனும் சனியும் சுக்கிர பகவானின் அணியை சேர்ந்தவர்கள், அதாவது அசுரகுரு அணியை சேர்ந்தவர்கள். இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை அருமையான சேர்க்கையாகும். இது முழுக்க முழுக்க நன்மைகள் தரும் சேர்க்கை. இந்த சேர்க்கை ஒருவருக்கு சுகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியது. அது மட்டுமல்லாமல் பேரழகை கொடுக்கக்கூடியது. இவர்கள் மற்றவர்கள் மீது அளப்பரிய அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் என்று கூறுவர். மேலும் சுக்கிரன் சனி சேர்க்கையோ பார்வையோ இருப்பவர்களுக்கு பணம் ஏதாவது ஒரு வழியில் வந்து கொண்டே இருக்கும். அப்படி பணப்பிரச்சனை இருந்தால் அது தற்காலிகமானதுதான். சுக்கிரன் சனி சேர்க்கை என்றால் ஒரே கட்டத்தில் இருவரும் இருப்பது, அல்லது சமசப்தமஸ்தானத்தில் பார்வை இருப்பது, அல்லது சனியின் பார்வையான மூன்று ஏழு பத்து ஆகிய இடத்தில் சுக்கிரன் இருப்பது. இப்படி இருந்தால் இந்த அமை அமைப்பாகும். இப்படிப்பட்டவர்கள் மிகவும் கலை ரசனை கொண்டவர்கள் ஆவர். தன்னை அழகுபடுத்தி கொள்வார்கள். இவர்கள் முகம் எப்போதும் கலையாக இருக்கும். சனி சுக்கிரன் சேர்க்கை பலன்கள் இருக்கும் இடங்களுக்கு ஏற்ப மாறுபடும். அதாவது அவரவர் ஜாதகத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கையோ பார்வையோ இருக்கும் இடத்தில் பொறுத்து அவர்களின் பலன்கள் மாறுபடும். எனினும் இந்த அமைப்பை பெற்றவர்கள் கண்டிப்பாக மிகவும் அழகாக இருப்பார்கள், கலைநயத்துடன் இருப்பார்கள். மேலும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.